இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆடு வந்து வளர்க்குறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நான் முழுக்க முழுக்க சொல்ல போகிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என் சேனலை மொத மொத பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, எப்படி வளர்க்கலாம் எப்படிலாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டுடலாம் அவங்ககிட்டயே.
வணக்கம் அண்ணா. நான் எப்படி மேயுதுன்னு வார்த்தையில் நம்ம ஆடு காஞ்ச புல்லு வைக்கல் மாதிரி நல்லா திங்கும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கு இப்போ பண்ணையில் நீங்கள் ஆளாக வாங்கிட்டு போய் இந்த சத்து ஊசி அது இதுன்னு நிறையா ஊசி போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ஊசியும் ரொம்பவும் போடக்கூடாது. அது ஒன்றுக்கு 2 வட்டம் 3 வட்டம் உண்டு. நம்ம இயற்கையாக வளர்றது எப்படியா இருக்குது, ஒரு சத்து டானிக்காக கிருமி மருந்து பூச்சி மருந்து கொடுக்கலாம். அது சில பண்ணையில் இப்போ ரொம்ப ஊசி போடுறாங்களாம், ரொம்பவும் ஊசியும் போடக்கூடாது, விலங்குகளுக்கு ஒத்து வராது. ஓயாமல் ஊசி போட்டால் எப்படி இருக்கும், அதே இயற்கையாக கொஞ்சம் ரூபா வரும். கறி 1000 ரூபா விற்கி. நம்ம வளர்க்குறது கொஞ்சம் ஈஸி. உங்களுக்கு வளர்க்க கொஞ்சம் புதுசாக வாங்குறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா எப்படி அது வெயிட் ஏற்ற அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
5 மணிக்கு போனோம்னா மேய்ச்சிட்டு
அது வெயிட்டு தன்னால் இற ஓட்டுறதுலே வெயிட் நல்லா ஏறும். கிடா குட்டியாக இல்லை குட்டி வாங்கி விற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, மக்காச்சோளம், பருத்தி விதை. பருத்தி விதை இப்போ மிஷின் வந்துச்சு, அரைச்சி கூட போட்டுக்கலாம், இல்லை முழுசாக வச்சுக்கலாம். திங்கலாம் அரைச்சி கூட வச்சுக்கிடலாம். திங்க அட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. தின்னுச்சுன்னா பருத்தி விதை வாங்கி குட்டியை விற்கணும்னு நினச்சிங்கன்னா பருத்தி விதை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். அது கோதுமை, மக்காச்சோளம், கொலை கொலை அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கட்டணும். அவத்தி கொலை 2 மாதிரி மசாலா, நாற்று அவத்தி வேலி மசாலா என்ன ஆச்சுன்னா காஞ்ச நாற்று நல்லா ஓரளவு நாற்று விதைச்சி நல்லா நம்ம இடுப்பதுக்கு மேலே கொஞ்சம் பெருசாக வரணும். ஆள் உயரம் கொஞ்சம் வர்றது மாதிரி ரொம்ப ஈக்கி வச்சிடாமல் அரைச்சி அறுத்து நல்லா காய வச்சு படப்படஞ்சு வச்சுக்கிடணும். அப்படின்னா அதை அது கட்டுனோம்னா ஒரு டைம் கட்டுனா அது சூப்பராக இருக்கும் நமக்கு வெயிட் போடுறதுக்கு. ஒரு டைம் காஞ்ச தீவனம் கண்டிப்பாக கொடுக்கணும், பச்சையாகவும் கொடுக்கக்கூடாது, காஞ்சதாகவும் கொடுக்கக்கூடாது. அதனால அறுத்து நம்ம ஆள் உயரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போதே ஓரளவு நம்ம நாற்று வச்சோம்னா அப்படி இருக்கும்ல, ஒரு டக்கர் 2 டக்கருக்கு வர்ற மாதிரி அறுத்து அதை நனையாமல் வச்சு ஒரு தார்ப்பாயாக போட்டு எதாவது போட்டு நனையாமல் வச்சுக்கிட்டு அதையும் ஒரு டைம் கட்டணும். கண்டிப்பாக கட்டினாலும் சரி, உள்ளே போட்டாலும் சரி தரித்து அப்படின்னா அதை தின்றுச்சுன்னா வெயிட்டு நல்லா போடும் நமக்கு. அப்புறம் அதை தின்னுட்டு காஞ்சி பச்சையை அறுத்து காஞ்சதை தின்னுட்டு பச்சை நல்லாவே திங்கும், நல்லாவே மேயும். உங்களுக்கே தெரியும் காஞ்ச மேய்ச்சி காஞ்ச இந்த நாற்றை கட்டுறதுனால தண்ணி நல்லா குடிக்கும். தண்ணி குடித்தா உங்களுக்கே தெரியும்ல, நமக்கே தண்ணி நல்லா குடிக்கிறதுனால அதுக்கு நல்லா வயிறு நிறையும். அதுக்கப்புறம் ஒரு டைம் நீங்கள் பச்சை ஒரு டைமாக 2 டைமாக பச்சை தீவனம் கட்டும்போது அதை காஞ்சதுக்கும் அதுக்கு தின்னதுக்கும் தண்ணி குடிச்சதுக்கும் நல்லாவே பச்சை மேயும். இந்த வந்து மேயுது பார்த்தீங்களா, அப்படியே அருமையாக மேயும் காஞ்சதை தின்னுட்டு. அதுவும் போக இந்த உண்ணி ஒத்துது உண்ணி வத்துது, பேன் பத்துதுன்னு நிறையா சொல்லியிருக்காங்க. பேனுக்குள்ள மருந்து நாளைக்கு என்னென்னு நான் கேட்கேன், சொல்லுதேன் உங்களுக்கு என்ன மருந்து போடுவியா, என்ன ஊசி போடணும் அப்படின்ட்டு. அதாவது என்ன அப்படின்ட்டிங்கன்னா, ஆட்டுக்கு முதல்ல முடி ரொம்ப இருக்கக்கூடாது, பற்ற விடக்கூடாது. ஒன்று இப்போ மிஷின் வந்துருச்சு, மிஷினை வாங்கி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஆடு எப்படி எப்படியாவது மேய்து வாங்க, பச்சையை ஒரு நிமிஷம் வத்துக்கு மேய்ஞ்சிரும். சரியா? காஞ்சதை வந்து பச்சையை வந்து ஒரு நிமிஷம் வந்து வத்துக்கு மேய்ஞ்சிரும். அதனால அந்த ஆடு இயற்கையாக வெயிட் போட்டுருது. இயற்கையாக பேன் வருது அப்படின்னா நம்ம ஆடை அந்த பார்த்துருப்பியே, அதில் முடி இருக்காது. முடி வந்து அப்பப்போ வெட்டி விட்டுறணும். ஒரு வருஷத்துக்கு 2 தடவை வெட்டி விட்டுருவோம். நீ குட்டி வளர்க்கறனால ஒரு தடவை வெட்டிட்டு வளர்த்து விற்கிறாப்புல இருந்தால் ஒரு தடவை வெட்டினாலே ஒரு தடவை 2 மாதத்துல விற்கிற மாதிரி வந்துடும். இல்லை ஆடாக வளர்க்கம் அப்படின்னா ஆடை வளர்க்கு தாயாடை வளர்த்துக்கிட்டு குட்டியை மட்டும் கழிச்சோம் விற்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த ரோம் பறிச்சிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் அருவா வச்சு பறிக்க தெரியும். அதனால் அருவா அந்த எப்படி பச்சையை மேய்ஞ்சி ஒரு நிமிஷத்தில் மேய்ஞ்சிரும். காஞ்சதை மேய்ஞ்சிட்டு பச்சையை வந்து, அதனால் காஞ்சது கண்டிப்பாக கொடுக்கணும். முடி வந்து ஆடு வளர்த்த தாயாடு வளர்த்தினா 2 வட்டம் பறிக்கணும். அது குட்டி விடுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு குட்டி விடுறதுக்காக இருக்குன்னா அதுக்கு முன்னாடி பறித்து விட்டுறணும். இல்லை ஒரு கத்திரி பாண்டை வெட்டி விட்டுறணும். இல்லைன்னா மிஷின் வந்து வச்சுப்போம், மிஷினை வச்சு பறித்து விட்டுறணும், வெட்டி விட்டுறணும். அப்படி வெட்டினாலே அந்த ஆட்டுக்கு பேன் பற்றாது, உண்ணி பற்றாது. அது இந்த ஆடு தன்னாலே வெயிட் போட்டுரும். நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். குட்டி 2 மாதத்தில் 2 3 ஒரு 90 நாளுக்குள்ளே விற்கிறதுக்கு ஒரு 7-8 கிலோ 10 கிலோ கிட்ட வெயிட் போட்டுரும். நம்ம குட்டி களைச்சி ஒரு 20 குட்டி 30 குட்டி கிடக்கு, ஒரு 50 ஆடு வளர்த்தோம்னா ஒரு 50 குட்டி 60 குட்டி கிடக்குன்னா நல்லாவே தெரியும். ஒரு 80 நாள் 90 நாளைக்கே அது விற்றுடலாம். ஒரு 12 ரூபா 13 ரூபாய்க்கு சோடி விற்றுரும். அந்த குட்டி அவ்வளோ நைட்டு பக்கம் வளரும். அதனால் ஒரு தாயாடு வளர்த்திங்கன்னா கிடாய் நல்ல மெயினாக பெருசாக போடணும். கிடாயி நல்லா பெருசாக போடணும். ஆடும் கொஞ்சம் தரமாக வாங்கணும், ரொம்பவும் குள்ளையாக வாங்கக்கூடாது. ஆடும் கொஞ்சம் பரும் போட்டு ஆடாக்கணும். கிடாய் அதுக்கு தக்கன நல்லா வெயிட்டான கிடாயை போடணும். அப்படின்னா தான் நமக்கு குட்டி ஈண்டோன்னா இன்னும் வாட்ட சாட்டாகவும் பறக்கும், குட்டி படக்குன்னு வளரும், நமக்கு வெயிட்டு போடும். நமக்கு விற்றோம்னா நமக்கு காசு கிடைக்கணும்ல, பார்த்தோம்னா நமக்கு காசு பார்க்கணும்ல. இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன்னா எப்படி 2 லட்ச ரூபாய்க்கு விற்கலாம்? குட்டி 1 லட்சத்துக்கு வாங்குதே, அது அனுபவம் இல்லாத ஆடு புதுசாக பண்ண வச்சுட்டேன், ஒரு 5 செட்டு போட்டேன் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு அப்படிங்கும்போது ஒரு 100 குட்டி வாங்கலாம், 50 குட்டி வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா, அதோட புதுசாக வளர்த்தீங்கன்னா அவ்வளோ குட்டி வாங்காதாங்க. இப்போ 50 வாங்க நினச்சின்னா ஒரு 20 வாங்குங்க. அது 20 குட்டி ஒரு 2 மாதம் வளங்க. 2 மாதம் வளர்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அனுபவம் தெரியும், அது எப்படி வளருது, எப்படி போடுதோம், அதுக்கு என்னென்ன போடுறதும். குட்டியாக வளர்த்தீங்கன்னா மக்காச்சோளம், அரிசி, அந்த ஒரு பருத்தி விதை கண்டிப்பாக போடணும். அதெல்லாம் தின்றுச்சுனாலேயே நீங்கள் ஊசி போட தேவையில்ல, அதே வெயிட்டு தன்னால் ஓட்டுரும். அதாவது ரொம்ப பொடி குட்டி வாங்கினாலும் ரொம்ப பொடி குட்டி வாங்கக்கூடாது. ஆட்டை தரத்தை பார்த்து வாங்கணும், பருங்குட்டியாக ஆட்டை பார்த்து வாங்கணும். அடுத்து ரொம்ப பொடி குட்டி வாங்கக்கூடாது, கொஞ்சம் பெரிய குட்டி, 5 மாதத்துக்கு மேலே உள்ள குட்டி, கொஞ்சம் கொம்பு வந்துடணும், தாய்ப்பாலை கொஞ்சம் மறக்கிற மாதிரி வந்துடணும். அப்படி வாங்கினா தான் அது நமக்கு லாபம் கிடைக்கும்.
இல்லைன்னா இந்த பொடி குட்டி வாங்கிட்டீங்கன்னா அதனால் என்ன செய்யணும்னா, நீங்கள் ஒரு 20 குட்டி 50 குட்டி வாங்கினா ரொம்ப பொடி குட்டி வாங்கினீங்கன்னா அது வந்து ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் கூட இருக்கும். கொஞ்சம் மெலிஞ்சிக்கிட்டே வரும், உங்களுக்கே தெரியாது. கொஞ்சம் மெலிஞ்சிக்கிட்டே வந்து நமக்கு அது நஷ்டமாயிரும். அதில் 2 போச்சுனாலும் நமக்கு வாங்கினதில் 2 போச்சுனாலும் நஷ்டம் ஆயிரும். அதனால் போகாமல் வளர்க்கணுன்னா ஆடு தரத்தை பார்த்து ஒரு 10 ரூபா மேலேனாலும் கொஞ்சம் பருங்குட்டியாக வாங்கணும். ஆடு பெரிய சைஸ் குட்டியாக. அப்படின்னா தான் 2 மாதம் 3 மாதம் நமக்கு வளர்த்தோம்னா நமக்கு 10-50 ரூபா லேசாக லாபம் கிடைக்கும். 2 மாதம் வளர்த்தோம்னா 1 ரூபா லாபம் பார்த்துடலாம் 10-50 குட்டினா. அப்படின்னால ஆடாக வளர்க்கப்பட்டீங்கன்னா இந்த பேனு பற்றுது உண்ணி பற்றுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உண்ணிக்கு பேனுக்கு நாளைக்கு மருந்து ஊசி போடுறதை நான் நாளைக்கு சொல்கிறேன். இந்த போது பற்றியில் அதனால் முடி இருக்கக்கூடாது ஆட்டில். ஆடு வளர்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை அதை கட்டாயம் முடியை வெட்டி விட்டுறணும். அது மிஷின் மூலியமானாலும் சரி, இல்லைன்னா ஆள் பறித்தாலும் சரி. சில பேருக்கு பறிக்க தெரியும், நீங்கள் உங்களுக்கு புதுசாக இருக்கும்போது பறிக்க தெரியாது. நாங்கள்லாம் அருவா அதுக்கு தனியாக இருக்குது, அதுக்கு பறித்து விட்டுருவோம். அந்த பறித்து விட்டுருக்க மத்தியில் வருஷத்துக்கு 2 குட்டி விடுறதுக்கு முதல் நாள் ஒரு 10 நாளைக்கு முன்னே பறித்து விட்டுறணும். அப்போ தான் அது நல்லா வெயிட்டு போடும். உண்ணி வற்றாது செய்யாது. ஆடு வாழ்கிற இடமா எப்படி இருக்கும், எப்படி வெயிட்டு போடும், எப்படி காஞ்ச தீவனத்தை திங்கி எப்படி பச்சை மேய்ன்னு நீரை பார்த்தைய அப்படின்னா தான் நல்லா மேயும், நல்லா தண்ணி குடிக்கும், நல்லா வெயிட் போடும், நமக்கு லாபம் கிடைக்கும். 3 குட்டி 4 குட்டி, ஏன்னா 3 குட்டிக்கு பால் நல்லாயிருக்கும். ஒரே தீவனத்தை அடைச்சி போட்டிங்கன்னா திங்காது. அதனால் கண்டிப்பாக சத்தோட லாபம் தான்.
ஓகேங்க, நாளைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த உண்ணி பத்துறதுக்கு, அப்புறம் வந்து அதுக்கு சத்து மருந்து என்ன கொடுக்கணும், எதுக்கெல்லாம் ஊசி போடணும், எதுக்கெல்லாம் ஊசி போடக்கூடாது அப்படின்ற வீடியோ தான் நாளைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்க, என் சேனலுக்கு இந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து ஆடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லை எந்த சந்தேகமாக இருந்தாலும் அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். வேறு ஏதாவது நாங்கள் வந்து ஆடு சம்மந்தமாக வீடியோ போடணுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறோம். நாளைக்கு பார்க்கலாம்.